உலக அரசியலில் இப்போ ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனை தான். இது சிரியாவில் திடீர்னு சில நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு நாட்டுக்கு எதிராக அவங்களுடைய அட்டாக்கை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாது. சில நாடுகளுடைய சப்போர்ட்டு தான் இப்போ சிரியாவை போட்டு வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று இஸ்ரேல், அடுத்ததாக துருக்கி. இவங்க இரண்டு பேரும் ஈரான் ரஷ்யாவுக்கு எதிராக சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குழுக்கு இரண்டு சப்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு வராங்க. ஸோ பல நாடுகளுடைய ஒரு கூட்டு பொறியியல் போர் தான் சிரியாவில் நடக்கக்கூடிய போர். அது இன்னும் தீவிரமடைந்து வருகிறது அப்படிங்கிற தகவலும், அது இல்லாமல் ரஷ்யாவுக்கு கொஞ்சம் தலைவலி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் அப்டேட் எல்லாமே இருக்குது. டிபி ட்ரூப்ஸ், நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். சிரியா இன்னைக்கு வீடியோவில் மெஜாரிட்டியாக இந்த சிரியா நியூஸை தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். அப்போ சிரியாவில் நடப்பது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கான பழைய வீடியோக்கள் நீங்கள் தமிழ் பொக்கிஷத்தில் போய் பார்த்தா உங்களுக்கு கிடைச்சிரும். இரண்டு தினங்களுக்கு முன்னாடி சிரியாவை பற்றியான அந்த செய்தி வந்தபோது சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த போரினுடைய இப்போதைய தன்மை என்ன அப்படிங்கிறதையும் வீடியோவாக நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ நீங்கள் ஷார்ட்டாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சிரியாவில் இரண்டு நாடுகள் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடுகள் ஒன்று ஈரான், இன்னொன்று ரஷ்யா. இந்த இரண்டு நாடுகள் ஆசாத் அப்படிங்கிற அங்கே இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு பெர்மனண்டாக நீ அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை போடுறாங்க. அவங்களுடைய அரசாங்கம் கவிழாமல் பார்ப்பதற்கு இந்த இரண்டு நாடுகள் உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஆசாத் அப்படிங்கிறவருக்கு ஆதரவாக இவங்க இருக்கும்போது எதிராக இருக்கக்கூடிய சில பல குழுக்கள் இருக்காங்க. ஒன்று அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள், இன்னொன்று எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய தீவிரவாதம் அப்படிங்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதத்தில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதமும் உள்ளே இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த தீவிரவாதம் அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்றதும், அடுத்ததா சில நாடுகளுடைய சப்போர்ட்டுடன் சில குழுக்கள் அங்கே இயங்கி வருகிறது, துருக்கி போன்ற நாடுகள். அப்போ துருக்கியினுடைய சப்போர்ட் இருக்கக்கூடிய குழு, அங்கே இன்டர்னலாக பிரச்சனையில் இருக்கக்கூடிய குழு, தீவிரவாதத்தினுடைய ஒரு குழு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குழுக்கள் இருக்காங்க. இதில் மறைமுகமான சப்போர்ட் யார் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பக்கம் ஈரான் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆசாத் அவர்களுக்கு சப்போர்ட்டா. இதுதான் அந்த சிரியாவில் நடக்கக்கூடிய யுத்தத்தினுடைய ஒரு போக்கு. இந்த இடத்துல ஆலிப்போ அப்படிங்கிற சிரியாவினுடைய இரண்டாவது பெரிய சிட்டியை இந்த குழுவை சேர்ந்த எல்லாரும் சேர்ந்து இன்னொரு குரூப்பை ஃபார்ம் பண்ணுறாங்க. நம்ம எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கோம், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஐக்கியமாக நம்ம சிரியாவில் ஆலிப்போ அப்படிங்கிற ஒரு இடத்த அடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிளான். ஸோ பிரிந்திருந்த குழுக்கள் ஒன்றிணைந்து ஒரு பெரிய கூட்டமாக மாறி ஆலிப்போ அப்படிங்கிற சிட்டிக்குள்ளே என்ட்ராகிறாங்க. அந்த சிட்டியை அவங்க இருக்கக்கூடிய இராணுவத்தை எல்லாமே விரட்டி அடிச்சுட்டு இப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய சிட்டியான ஆலிப்போவை இவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க கண்ட்ரோல் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க கண்ட்ரோல் எடுத்தால் என்ன பிரச்சனை? இவ்வளோ நாள் சிரியாவினுடைய அந்த இராணுவம், அந்த இராணுவத்துக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு இருந்த இரண்டு நாடுகள், ஒன்று ரஷ்யா, இன்னொன்று ஈரான். அப்போ இவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே எங்கே இருக்குது? இந்த ஆலிப்போ அப்படிங்கிற ஒரு சிட்டிக்குள்ளே இருக்குது. ஆல்ரெடி இந்த ஆலிப்போ அப்படிங்கிற சிட்டியில் இதே குரூப்புக்கு எதிராக சிரியாவினுடைய அரசாங்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஆசாத் அவர்களுடைய அரசாங்கம், அவங்க இரண்டு பேருக்கும் போர் நடந்தது இரண்டாயிரத்தி பதினாறில் தான். இந்த குழுக்களை சார்ந்த எல்லாரையுமே விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அதன் பிறகுதான் ஆலிப்போ சிட்டியை நாங்கள் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் சொன்னது. இப்போ இராணுவத்திடமிருந்து அந்த பவரை யார் எடுத்துக்கிட்டாங்க? அந்த பிரிவினைவாதிகள் அப்படிங்கிறவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய எல்லா கேட்கெட்ஸ், எல்லா வெப்பன்ஸ் எல்லாமே அங்கேயே போட்டுட்டு இராணுவம் என்ன செய்கிறாங்கன்னா ஓட்டம் பிடிக்கிறாங்க. வேற வழி இல்லை, பல குரூப்பாக பிரிந்திருந்தவங்க சிங்கிள் குரூப்பாக மாறி நம்மளை அட்டாக் பண்ணுறாங்க. இப்போதைக்கு நம்ம ஓடி போயிடலாம், திரும்ப வந்து கவுண்டர் ஒஃபென்சிவ் கொடுக்கலாம், பல நாடுகளுடைய உதவிகள் நமக்கு கிடைக்கும், நல்ல வெப்பன்ஸ் கிடைக்கும், ஸ்ட்ராட்டஜிக்கலி நம்ம எப்படிலாம் மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் போட்டுட்டு இவங்களை திரும்பி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இராணுவம் வெளியேறுகிறது. அப்போ இராணுவம் வெளியேறதுனால இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. யார்? இந்த பிரிவினைவாதிகளுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. நம்ம வந்து அவங்களை அட்டாக் பண்ணி அந்த இராணுவத்தினுடைய எல்லா விதமான வெப்பன்ஸையும் எடுத்துக்கலாம்னு சொல்லி ரஷ்யாவினுடைய வெப்பன்ஸ் எடுத்துக்கிறாங்க. அடுத்ததாக ஈரானுடைய வெப்பன்ஸ் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே அங்கே இருக்குது, அது எல்லாமே அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க. அப்படி டேக் ஓவர் பண்ணுறது நேராக இது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் துருக்கி சப்போர்ட் குரூப் இருக்குன்னு சொன்னோம்ல, அப்போ அவங்களுக்கு ரிவர்ஸ் இன்ஜினியரிங்க்கு போகும். அப்போ ரஷ்யாவினுடைய இப்போதைய பயம் என்னென்னா, அவங்களுடைய வெப்பனையை வைத்து அவங்கள அடிப்பாங்களோ, அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த குரூப் புதுசாக ஃபார்ம் பண்ணியிருக்கக்கூடிய குரூப் அடிப்பாங்களோ அப்படிங்கிறதும், இல்லை தேவையில்லாமல் நம்ம வெப்பனை அவங்க கிட்ட கொடுத்துட்டோமே, இல்லை அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் இவ்வளோ சொதப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்கிற ஒரு கோபம் இருந்தாலும், இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆசாத் அவர்களுடைய அரசாங்கம் கவிழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் ரஷ்யா மற்றும் ஈரான் அவங்களுக்கு தேவையான, சிரியாவுக்கு தேவையான ஃபைட்டர் ஜெட்டு, உதவிகள், வெப்பன்ஸ், பணம் இது எல்லாத்தையுமே கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை பெருசாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆலிப்போ அப்படிங்கிற ஒரு சிட்டியை பிடித்த இந்த குழு அடுத்ததாக என்ன செய்யும்? கண்டிப்பாக டமாஸ்கஸ் பக்கமாக வருவாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய அளவில் புரட்சிகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. இதை இனிஷியலாகவே கிள்ளி எரிஞ்சிட்டோம்னா பெரிய பிரச்சனை வராது. அப்படி இல்லைன்னா மறுபடியும் சிரியாவில் ஒரு பெரிய போர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பல வல்லுநர்களும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இதை தான் ஈரானும் இஸ்லாமிய நாடுகளிடம் ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த நேரமாவது சிரியாவுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. இப்போ நம்ம உதவி பண்ணலைன்னா ஒட்டுமொத்தமான சிரியாவிலும் மறுபடியும் ஒரு போர் வரும், அங்கே இருக்கக்கூடிய நபர்களை நம்மளால் காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இஸ்லாமிய நாடுகளை பொறுத்த வரைக்கும், இல்லாட்டி அரபுலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இரண்டு யுத்தம் அப்படிங்கிறத நேரடியாக பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்று இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம், இன்னொன்று இஸ்ரேல் லெபனன் யுத்தம், இன்னொரு யுத்தம் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் அப்படின்னு சொன்னாலும் இப்போதைக்கு அது இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மன திருப்தியுடன் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகளுக்கும் இஸ்லாம் நாடுகளுக்கும் அடுத்த சிக்கல் சிரியா வழியாக வந்திருக்கு. ஸோ சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிக்கலும் அரபுலக நாடுகளுடைய பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படும். இன்னைக்கு கூட ஈரானுடைய முக்கியமான தலைவர்கள் சிரியாவுக்கு போயிருக்காங்க, பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. அடுத்ததாக எகிப்து கூட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஈரான், சிரியா போன்ற நாடுகள் விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இப்படின்னு சொல்ற ஒரு பெரிய பிரச்சனையே, ஒரு பெரிய பஞ்சாயத்து சிரியாவில் நடந்துட்டு இருக்கு. ஸோ நாம் நம்ம மீடியாவில் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன news கிடையாது. அதுக்கு பின்னாடி பல நாடுகளுடைய இன்வால்மெண்ட் இருக்குது. அதுக்கு பின்னாடி எட்டு வருடத்துக்கான பிளானிங் இருக்குது. அந்த பிளானிங்கை இனிமேல் தடுப்பதற்கு ரஷ்யா, ஈரான், சிரியாவினுடைய இராணுவம் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. இதுதான் சிரியாவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை.
இந்த பிரச்சனையை மையப்படுத்தி இப்போ அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சிரியாவில் மறுபடியும் போர் வருது, சிரியாவுக்கு யாரும் போகாதீங்க, சிரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம தீர்க்க முடியாது, அவங்களுக்கு எதிராக பொருளாதார தடையை போடணும் அப்படின்னு சொல்ற அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக மேற்குலக நாடுகள் ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ ஆலிப்போ அப்படிங்கிற ஒரு இடத்தை ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாட்டி ஈரானுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அந்த ஒரு குரூப் பிடித்து எடுக்கும்போது ஈரானுடைய முக்கியமான விஷயமா பார்க்கப்படுவது ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய அடுத்த காய் நகர்த்தல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இஸ்ரேல் அவங்களுடைய ஆதரவை, மறைமுக ஆதரவை அந்த குரூப்புக்கு கொடுத்துட்டாங்கன்னா ஈரானுக்கு எதிராக இப்படி ஒரு தாக்குதல் நடத்துங்க. பொதுவாக ஈரான் தான் ப்ராக்ஸி வார இனிஷியேட் பண்ணுவாங்க. ஈரானுடைய ப்ராக்ஸி தான் ஹிஸ்புல்லா, ஈரானுடைய ப்ராக்ஸி தான் ஹமாஸ் அப்படின்னு சொல்லி மேற்குலக நாடுகள் எப்போதுமே சொல்கிற அந்த செய்தி நமக்கு தெரிஞ்சது தான். அப்போ ஈரான் ஒரு நாட்டுக்கு எதிராக ப்ராக்ஸி யுத்தத்தை நடத்தும் போது நாம ஏன் ஈரானுக்கு எதிராக ஒரு ப்ராக்ஸி யுத்தத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிற இஸ்ரேலினுடைய அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் சிரியாவில் எகெயின் அந்த போர் மீண்டும் ஒரு பெரிய அளவாக மாறுவதற்கான காரணமாக இருக்கலாம். சரிப்பா, அப்போ ஈரான்ல எல்லாமே சரியாக நடந்துட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஈரான்லேயும் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக அவங்களுடைய எக்கனாமியாக இருக்கட்டும், அவங்க இருக்கக்கூடிய ஊழல்களாக இருக்கட்டும், அதை எதிர்த்து இன்னைக்கு ஈரானில் பெரிய அளவில் ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்தது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதுக்கு முன்னாடியே ஹிஜாப் பற்றியான பல செய்திகளும் அதற்கான ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறதும் ஈரானில் நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு பெண் அவங்க ஹிஜாப் சரியாக போடலைன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஹிஜாப் அந்த ஸ்குவாடு அந்த பெண்ணை அடித்ததால் அந்த பெண் அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இன்னர் வேரோடி நின்னாங்க அப்படின்னு சொன்னோம்ல, அந்த பெண்ணை விடுதலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை நாளுக்கு நாள் பெரிதாக வந்தது. ஆனால் இந்த பெண் இப்போ என்ன ஆனாங்க அப்படிங்கிறதும் இன்னும் தெரியாத ஒரு புதிராக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஈரான் இன்னைக்கு மூன்று நபர்களுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுல பதினெட்டு வயது ஒரு இளைஞனும் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் ஆப்கான் நாட்டை சார்ந்தவர். ஆப்கானிஸ்தான்லேருந்து ஈரானுக்கு எதிராக உளவு வேலைகளில் ஈடுபட்டார். எங்க நாட்டினுடைய இராணுவ ரகசியத்தை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி தான் அவர் மேல அந்த கேஸை போட்டு அவரை இன்னைக்கு மரண தண்டனை கொடுத்து கொண்டு இருக்காங்க. அடுத்ததா இஸ்ரேல் மற்றும் ஹமாஸினுடைய அந்த ஒரு சீஸ்ஃபயர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நிலவுது. ஸோ இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவினுடைய சீஸ்ஃபயர் உருவானது லெபனன் பக்கமாக. அந்த சீஸ்ஃபயர்லாம் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும் கடைசி இரண்டு தினங்களில் மூன்று தாக்குதல் ரொம்ப பெருசாக நடந்திருக்கு. இன்னைக்கு கூட சதன் லெபனன் பக்கமாக இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தி ஒரு நபரை கொன்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பட் பெரிய அளவில் அது வந்து என்ன ஆகலை, பெரிய பிரச்சனையாக மாறலை. போப் பிரான்சிஸ் அவர்கள் கூட ஓகேப்பா, சூப்பரான ஒரு சீஸ்ஃபயர் உருவாயிருக்கு இஸ்ரேல் மற்றும் லெபனன், இதை நாங்கள் வரவேற்கிறோம், இதே மாதிரி இன்னும் பல சீஸ்ஃபயர் உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பிரார்த்தனையில் நாங்கள் ஈடுபடுவோம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். சரி, அப்போ இஸ்ரேல் லெபனன் சீஸ்ஃபயர் உருவாகிருச்சு, இதே மாதிரி இஸ்ரேல் ஹமாஸ் சீஸ்ஃபயர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் ஹமாஸினுடைய தலைவர்கள் எகிப்தினுடைய தலைவர்கள் கூட பேசி கொண்டார்கள் அப்படின்னும் புதிய சீஸ்ஃபயருக்கான கண்டிஷன்ஸை ஹமாஸ் சொல்லியிருக்காங்க, எகிப்து அதை சீக்கிரமாக இஸ்ரேல்கிட்ட கன்வே பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. நெத்தன்யாகு அவர்களும் சீஸ்ஃபயர் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதற்காக நாங்கள் சில கண்டிஷன்ஸை உருவாக்கியிருக்கோம், அதை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா ஹமாஸினுடைய சீஸ்ஃபயரும் பாசிபிள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தல், அதிபர் தேர்தலுக்கான ரிசல்ட் ஒட்டுமொத்தமாக இங்கே நடக்கக்கூடிய யுத்தத்தையும் யுத்தத்தினுடைய போக்குகளையும் யுத்தத்தினுடைய ட்விஸ்ட்டுகளையும் மாற்றி அமைத்திருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாகவே புரியுது. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வருவதற்கு முன்பாக உக்ரைனுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை ஜோ பைடன் அவர்கள் செய்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அவர் செஞ்சார். அணு ஆயுதத்தை உக்ரைனுக்கு கொடுப்பதற்கான முயற்சிகளில் அமெரிக்கா இருப்பதாக சொல்லப்பட்டது. அதற்கு ரஷ்யா கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஜோ பைடன் அவர்களுடைய அரசாங்கம் சார்பாக வெள்ளை மாளிகை பென்டகன் வழியாக ஒரு செய்தி அறிக்கையை அமெரிக்கா வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் அணு ஆயுதங்களை உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு முயலவில்லை, அப்படி ஒரு முயற்சி செய்தால் அது கண்டிப்பாக எல்லா நாடுகளுடைய அமைதியும் சீர்குலைக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் உக்ரைனுக்கு என்னென்ன பாசிபிளான வேலை உதவி செய்ய முடியுமோ அதை நாங்கள் உதவி செய்வோம். நாட்டோ நாடுகளுடைய எல்லா பாதுகாப்புக்கும் நாங்கள் அரணாக இருப்போம் அப்படின்னு மட்டும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படின்னா ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்திடுவாங்க அப்படின்னு சொன்னதுக்காக நீங்கள் பயந்துட்டீங்களாங்கிற கேள்வியும் அமெரிக்கா பக்கம் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, அணு ஆயுத போர் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு மிரட்டல் தானே தவிர அது பெருசாக ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்பவே இல்லை. சொல்லப்போனால் பூச்சாண்டி காண்பித்து கொண்டிருக்கிறார்கள் அணு ஆயுத போர் அப்படிங்கிறது. ரியாலிட்டிக்கு அது ஒத்து வராதுன்னு எங்களுக்கும் தெரியும். அதனால் அதை பற்றி நாங்கள் பயப்படலை. பட் எங்களுடைய நிலைமையில் நாங்கள் இப்போ அணு ஆயுதத்தை உக்ரைனுக்கு கொடுப்பதாக இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க அமெரிக்கா. மிடில் ஈஸ்ட் அட்வைசராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நியமித்திருக்கக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கு ஒரு பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறார். அவர் லெபனீஸ் அமெரிக்கன் மசாத் பவுலோஸ் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர். ஸோ மசாத் பவுலோஸ் அவர்கள் இப்போ மிடில் ஈஸ்டினுடைய அட்வைசராக மாறி இருக்கிறதுனால சீக்கிரமாக மிடில் ஈஸ்டினுடைய ப்ராப்ளங்கள் ட்ரம்ப் அவர்களுடைய பார்வைக்கு கொண்டு வரப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பிரிட்டனுக்கும் எலன் மஸ்க் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. பிரிட்டனுடைய சில அரசியல்வாதிகள் எலன் மஸ்க் அவர்கள் கூட சேர்ந்துட்டு இப்போ பிரிட்டனை எலன் மஸ்க் அவர்கள் கழுவி ஊத்துவதை அவங்க ரசிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவில் இப்போ எலன் மஸ்க் அவர்களுக்கு ஒரு பெரிய பொசிஷன் இருக்குது. குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாக அவர் நடத்தின கேம்பெயின் எல்லாமே ரொம்ப சக்ஸஸ். டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய வெற்றிக்கு எலன் மஸ்க் அவர்கள் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் எலன் மஸ்க் அவர்களுக்கு ஒரு பதவியும் கொடுக்கப்படும், கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலும் வெளியானது. ஆனால் அதே எலன் மஸ்க் அவர்கள் பிரிட்டன் கூட ஏன் சண்டைக்கு போறாரு அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கு. ரஷ்யா எப்படி இந்த மேற்குலக நாடுகளுடைய அந்த ஒரு பொருளாதார தடை, அவங்க போட்ட பலவிதமான பிரச்சனைகள் இதுலேருந்து தப்பிச்சாங்க, அதை எப்படி ரஷ்யாவால் முடிஞ்சது, ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் எப்படி தப்பிச்சிச்சு அப்படிங்கிறதுக்கான பெரிய ஒரு ஸ்டடியை சீனா நடத்தி வருவதாகவும் அந்த ஸ்டடி வழியாகத்தான் சீனாவினுடைய அடுத்த காய் நகர்த்தல் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் சீனா நம்புகிறது. அப்படின்னா சீனா தைவான் யுத்தம் வரப்போகிறதோ என்னவோ. நேற்று இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் ஒர்க்கர் ஒருத்தர் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்ல. அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையாக ஐநா சபையிலிருந்து பலரும் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. பட் இஸ்ரேல் அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க நாங்கள் அடித்தது சரியான நபரை தான், அவர் வந்து ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். எனவே இது ஒரு டார்கெட் அசாசினேஷன் தவிர ஏதோ ஒன்று ரேண்டமாக நாங்கள் அவங்களை கொன்னுட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்கிறதுல மறுபடியும் உறுதியாக இருக்காங்க இஸ்ரேல். ஓவராலாக நிறைய செய்திகள், நிறைய அப்டேட் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அப்போ இந்த அப்டேட் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.